வணக்கம் மக்களே, யாரெல்லாம் ரேஷன் கார்டு வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. ஐம்பது சதவீத ரேஷன் கார்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நீக்கப்பட்டிருக்காங்க. ஸோ வந்து எந்த காரணத்துக்காக நீக்கப்பட்டிருக்காங்க, அந்த லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இருக்கா அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக ரேஷன் கார்டுகளை மோசடியாக பெறுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அரசு தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் ஜூலை மாதம் முதல் தமிழக அரசிடம் இரண்டு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளன. இவற்றில் ஒன்று புள்ளி மூன்று ஆறு லட்சம் புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பங்கள் தற்போது நிராகரிக்கப்பட்டுள்ளன. மாநில சிவில் சப்ளைஸ் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. ஒரே வீட்டில் வசிக்கும் நபர்கள் ரேஷன் கார்டுகள் பெற விண்ணப்பித்ததால் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதிய ரேஷன் கார்டுகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு முன்பு ஏற்கனவே உள்ள ரேஷன் கார்டுகளில் இருந்து பெயர்களை நீக்க வேண்டியது அவசியமாகும். உதாரணமாக, திருமணத்திற்கு பிறகு ஒருவர் வீட்டை விட்டு வெளியேறும் போது அவருடைய பெற்றோரின் ரேஷன் கார்டுகளில் பெயர் நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதோடு திருமண பதிவுச் சான்றிதழ்களும் புதிதாக திருமணமாகி ரேஷன் கார்டு பெறுபவர்களுக்கு முக்கியம். ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசு, பண உதவி, வெள்ள நிவாரண நிதி மற்றும் இதர அரசாங்க சலுகைகள் கிடைக்கின்றன. இதை தவறான நோக்கில் பயன்படுத்தும் பொருட்டு சிலர் ஏற்கனவே உள்ள ரேஷன் கார்டுகளில் பெயர் நீக்கம் செய்யப்படாமலே பதிவு செய்து ரேஷன் கார்டு பெற முயற்சிக்கின்றனர். இதை தடுக்கும் பொருட்டு தற்போது இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதோடு ஒரே குடும்பத்தை சேர்ந்த சில விண்ணப்பதாரர்கள், அதுவும் தனித்தனி எல்பிஜி இணைப்பு இல்லாதவர்கள் புதிய கார்டுக்கு விண்ணப்பிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரேஷன் கார்டு விண்ணப்பதாரர்கள் சொந்தமாக சமையலறை இல்லாமலோ அல்லது ஒரே வீட்டில் வசிப்பவராக இருந்தாலோ மட்டுமே புதிய ரேஷன் கார்டு பெறுவதை நிராகரிக்க முடியும். வேறு எந்த காரணத்திற்காகவும் ரேஷன் கார்டுகளை நிராகரிக்க முடியாது என்று சிவில் சப்ளைஸ் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையரான டி மோகன் தெரிவித்துள்ளார். மொத்தமாக பெறப்பட்ட நான்கு புள்ளி இரண்டு ஆறு லட்சம் விண்ணப்பங்களில் ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. அங்கீகரிக்கப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. மீதமுள்ள விண்ணப்பங்கள் சரிபார்ப்பில் உள்ளன என்று தெரிவித்துள்ளனர். சமீப காலமாக புதிய ரேஷன் கார்டுகளுக்காக விண்ணப்பங்களின் எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருவதாக அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்வதற்காகவும் பல்வேறு விண்ணப்பங்கள் குவிந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த திட்டம் தொடங்குவதற்கு முன்பு சில முரண்பாடுகளை தவிர்க்க புதிய ரேஷன் கார்டு வழங்குவதை அரசு நிறுத்தி வைத்திருந்தது. அதன் பிறகு மீண்டும் ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டன. தற்போதைய தரவுகளின்படி தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரேஷன் கார்டுகள் உள்ளன.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பதினாறு புள்ளி மூன்று லட்சம் புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ளன. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.